அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரயில்வே துறையில் வெளியிட்டுள்ள அஃபிஷியல் எக்ஸாம் டேட், அதாவது என்டிபிஎஸ்சி எக்ஸாம் சென்ற ஆண்டு அப்ளை பண்ணவங்களுக்கு இப்போ கொரோனா டைம்னால் எக்ஸாம் தள்ளி போயிடுச்சு. இந்த எக்ஸாம் அஃபிஷியலாக எந்த டேட்டில் நடக்கும் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. அந்த முழு தகவல் பார்ப்பதற்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நம்ம லிங்க் கொடுக்குறோம். அதன் மூலிமா நீங்கள் இலவசமாக எந்தெந்த தேதியில் என்னென்ன நடக்க இருக்குது அப்படின்ற முழு தகவல் பார்த்துக்கலாம். என்டிபிஎஸ்சிக்கு நோட்ஸுமே சரி, நம்ம சிலபஸ் வைஸ் நோட்ஸ் கொடுத்துருப்போம். இந்த இணையதளத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய நம்ம நோட்ஸும் சரி, அப்டேட்டும் சரி இலவசமாக கொடுக்க இருக்கோம். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே வேண்டும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தினசரி அப்டேட்டுக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for your support. Thank you.